முதன்மையான செய்திகளை உடனுக்குடன் தருவது உங்களின் mukkiya seidhigal.
முக்கிய செய்திகளின் இன்றைய நிகழ்வுகள்.
ஹலோ,
ஹலோ வணக்கம். சன் டிவி ஆஃபீஸுங்களா?
வணக்கம், சொல்லுங்கள். சன் டிவி ஆஃபீஸ் தான்.
சன் டிவி சன் நியூஸுங்க தானே?
ஆமாம், நியூஸ் சேனல் தான், சொல்லுங்கள்.
சார் ஒன்றும் இல்லை, நேற்று இதான் பார்த்தோம். நேற்று பாலிமர் சேனலில் உங்கள் கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும் கதறிக்கிட்டே ஓடுற மாதிரி ஒரு நியூஸ் போட்டாங்க சார். என்ன சார் அது எப்போ உங்கள் சேனலில் போடுவீங்க?
ஃபேக் நியூஸ் சார், நம்பாதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல.
இல்லை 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 இல்லை, வீடியோ ஆதாரம் பார்த்தோமே. அவர் பதறிட்டு ஓடுறாரு, அவர் கண்ணாடியை கூட எடுத்துகிட்டு போகாமல் ஓடுறாரு, பதறாரு, மீடியா முன்னாடி பதறி பேசுறாரு. அந்த 700 கோடி ரூபா கொள்ளையடிச்சார்ல, 700 கோடி ரூபா கொள்ளையடிச்சார்ல.
அப்படிலாம் எதுவும் நடக்கல சார், சும்மா போலியா போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, ஆதாரப்பூர்வமா இருக்குதுன்றாங்க. நீதிமன்றத்துல விசாரணை அப்புறம் ஏன் வருது?
நீதிமன்றத்தில் அவங்க கேஸ் போட்டிருக்காங்க, விசாரணை வருது, அவ்வளோதான்.
போலி செய்தியா இருக்கலாம், போலி நீதிமன்றம் எப்படி இருக்கும்? போலி நீதிமன்றம் எப்படி இருக்கும்? போலி செய்தி இருக்கலாம், போலி நீதிமன்றம் எப்படி இருக்கும்?
அதுதான் சார், போலியா போட்ட கேஸுக்கு நீதிமன்றத்துக்கு நாங்கள் ஆஜராயிருக்கோம், அவ்வளோதான்.
இல்ல வழக்கு பதிவு பண்ணாம இத்தனை வருஷமா, இல்ல வழக்கு பதிவு பண்ணாம 10 வருஷமா ஓட்டிக்கிட்டு இருப்பாங்களா?
இல்லை சார், நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்க.
இல்ல ஆதாரம் இல்லாம 10 வருஷமா கதை இழுத்துக்கிட்டு இருப்பாங்களா?
சொல்றதை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வாடா போடான்லாம் பேச இங்கே பாருங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
யாருடா ஏமாத்துற?
எல்லாம் போனை வச்சுட்டு போயிட்டே இருங்க. மரியாதை குறை தவறெல்லாம் இங்கே பேசக்கூடாது, சரியா?
இல்ல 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 இல்ல, உனக்கு தான் என்னடா மரியாதை? இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இந்த நியூஸ் எப்ப போடுவேன்? நேத்து அவன் கோர்ட்டுக்கு போனானா இல்லையா? கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும்.
எந்த நியூஸ் அப்படிலாம் போட முடியாதுப்பா. எங்களுக்கு எந்த நியூஸ் போடணும் எந்த நியூஸ் போடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ வந்து எனக்கு வந்து சொல்லித்தர வேணாம்.
இல்ல இல்ல
உன் வேலை என்னமோ அதை பாரு, சரியா?
இல்ல, இப்ப 700 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கான்ல மக்கள் வரி.
700 கோடி ரூபா கொள்ளடிச்சதை நீ பாத்தியா?
இல்ல கவர்மெண்ட்
700 கோடி ரூபா கொள்ளடிச்சதை நீ பாத்தியா?
கேள BSNL cable எடுத்து நீங்க உங்க இதுல சொருவிப்பீங்க, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? அதுல 700 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சு,
ஆமா சரி, இப்போ என்ன பண்ணுங்கிறப்ப அதுக்கு இப்போ என்ன பண்ண முடியும் உன்னால? இப்போ உன்னால என்ன இல்ல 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 700 கோடி 7000 கோடி எவ்வளவு கோடி வேணா நாங்க கொள்ளடிப்போம்.
700 கோடி ரூபாய் கொள்ளையடிச்ச நியூஸ் எப்ப நீ போடுவ?
இப்போ என்ன பண்ண முடியும் உன்னால? என்ன பண்ணுங்கிற?
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நீ எவ்வளவு வேணாலும் கொள்ளையடி. என்ன நீ ஆல்ரெடி இப்ப சர்க்கார் படத்தை திருடுனீங்க, ஒரு அப்பாவி டைரக்டர் இருந்து பணத்தை கதையை திருடி பணம் எடுத்தீங்க, அவன் வயிற்றுல அடிச்சீங்க.
ஆமா ஆமா, அதுக்கு என்ன இப்ப? அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்?
அடுத்து வந்து இப்ப என்னது, அடுத்து ஒவ்வொருத்தர்ட்டையா ஒவ்வொரு ப்ரொடியூசர்ட்டையா போய் அடிச்சு புடுங்கி பணத்தை வாங்குறீங்க.
ஆமா, அதுக்கு என்ன பண்ண இப்ப?
என்ன அதான் அந்த நியூஸ் எல்லாம் போட மாட்டேங்கிறீங்க.
டேய், உனக்கு என்னடா இப்ப வேணும்?
நான் என்ன கேட்கறேன்னா, அந்த நியூஸ் எல்லாம் எப்ப போடுவீங்க?
நான் என்ன வேணா பண்ணுவேன்டா, அதை கேட்க நீ யாருடா?
அதை தான் எனக்கு.
நான் என்ன வேணா பண்ணுவேன்டா, அதை கேட்க நீ யாருடா? என்னடா பண்ண முடியும் உன்னால?
இல்லடா இவ்வளவு திமிரா பேசுறீங்களா, திமிரா அந்த நியூஸ் எல்லாம் போடேன் பாப்போம்.
போட முடியாதுடா. இப்ப என்னடா பண்ண முடியும் உன்னால? நீ ஏன்னா ஒரு சேனல் ஆரம்பிச்சு நீ போடுறா பாப்போம். ஆம்பளையா இருந்தா நீ ஒரு சேனல் ஆரம்பிச்சு போடுறா. நீ ஆம்பளை தானே?
இல்லடா நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க பாரு சார், நீங்க போடுறது பூரா இல்ல பாரு.
நீ ஆம்பளை தானே? டேய், நீ ஆம்பளை தான்டா. டேய், நீ ஆம்பளை தான்டா.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா,
1990ல சேனல் ஆரம்பிச்சோம்டா. 25 வருஷமா நான் சேனல் நடத்திட்டு இருக்கேன், சரியா? 50க்கும் மேற்பட்ட சேனல் என்கிட்ட இருக்கு, ஓன் சேட்டலைட் இருக்கு. நீ ஆம்பளையா இருந்தா இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் இருக்கும்.
இல்ல இங்க பாரு, நீ பாரு கலாநிதி மாறன், இங்க பாரு கலாநிதி மாறன் நடத்துறா, நீ என்ன பண்ற?
டேய், நீ ஆம்பளையா இருந்தா இந்த மாதிரி இங்க பாருடா,
கலாநிதி மாறன் நடத்துற நீ அவனுக்கு விளக்கு பிடிக்கிறியா அவன் பொண்டாட்டிக்கு?
நான் எதையோ பிடிக்கிறேன், அவன் பொண்டாட்டிக்கு பிடிக்கிறேன், அவன் பொண்ணுக்கு பிடிக்கிறேன், எதையோ பிடிக்கிறேன். சரியா? இந்த மாதிரி ஒரு சேனலை உருவாக்குறா நீ பாப்போம், அதுக்கப்புறம் நீ வந்து பேசுறா. நீ எல்லாம் ஒரு ஆளாடா எங்களுக்கு.
இல்லடா நான் என்ன கேட்கறேன், நாங்க பாரு சன் டிவில போடுறது பூரா பொய் நியூஸ் தான்.
ஏய் இங்க பாரு, சன் டிவியோட இங்க பாரு, இங்க பாரு, சன் டிவி, சன் டிவி இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சன் டிவில வாட்ச்மேன் மயிரை கூட உன்னால புடுங்க முடியாது.
அதனால சன் டிவில போடுறது பூரா பொய் நியூஸ் தானே.
அது செக்யூரிட்டி நிக்கிறான் பாத்தியா சன் டவர்ஸ் வெளியே, அந்த வாட்ச்மேனுக்கு இருக்க மயிரை கூட உன்னால புடுங்க முடியாது. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு ஒரு ரூபா போனை வச்சுக்கிட்டு, டே இரா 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 இரா, இந்த 1.5 ரூபா போனை வச்சுக்கிட்டு அந்த நீ பேசிட்டு இருக்க பாத்தியா, இதெல்லாம் நாங்க போட்ட பிச்சை.
நான் புடுங்குறேன் புடுங்கலடா. இவரு இவரு இவரு
இந்த நெட்வொர்க் எல்லாம் குறைச்சது எங்க கூட்டணியில இருந்தா ஆர் ராசா குறைச்சாரு. தயாநிதி மாறன் தொலைத்தொடர்பு அமைச்சரா இருக்கும் போது, தொலைத்தொடர்புத்துறை அமைச்சரா இருக்கும்போது இந்த நெட்வொர்க் எல்லாம் உங்களுக்கு கொண்டாந்து பிச்சையா போட்டாரு.
அதான் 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 பார்த்தமே அதான் 1.5 லட்சம் கோடி. ஓ 1.5 லட்சம் கோடி கொள்ளை அடிச்ச குடும்பம் இல்ல, 1.5 லட்சம் கோடி.
சரியா? சரி, கொஞ்சம் உங்களுக்கு எல்லாம் பிச்சையா போட்டாரு. அந்த பிச்சையில வாழ்ந்துட்டு இருக்க நாய் நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது உனக்கு.
ஓ இல்ல இல்ல, நாங்க போட்ட பிச்சையில தான்ப்பா நீங்க எல்லாம் இருக்கீங்க. 1.5 லட்சம் கோடி நீங்க கொள்ளையடிச்ச குடும்பம் தானே. இதெல்லாம் உங்களுக்கு சாதாரண 700 கோடி, அதனால போட மாட்டீங்க இந்த நியூஸ். ஆமா சரி, 700 கோடி நியூஸ போடல, சரி 1.5 லட்சம் நியூஸ் இவரு ஏன்டா ஏய்
நாங்க எத்தனையோ கோடி கொள்ளடி, ஆமாடா கொள்ளடிச்சோம்டா டேய், நாங்க எத்தனை கோடி வேணா கொள்ளடிப்பேன். டேய் இங்க பாருடா, டேய் சொல்றதை கேளுடா. டேய் நான் எத்தனை கோடி வேணா கொள்ளடிப்பேன், உன்னால முடிஞ்சா நிரூபிச்சு காட்டு. அண்ணே ஆம்பளையா இருந்தா நிரூபிச்சு காட்டு.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இங்க பாரு சரிடா, இங்க பாரு கொள்ளையடிக்க வேணாம்னு சொல்லலப்பா.
இல்லன்னா இந்த பொட்டத்தனமா இந்த போன்ல கத்துற வேலை வேணாம்.
எப்ப நீ நியூஸ போடுவ?
பொட்டத்தனமா இல்ல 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 இங்க வர்றா, பொட்டத்தனமா இந்த போன்ல கத்துற வேலை வேணாம். நீ ஆம்பளையா இருந்தா சன் டிவி டவர்ஸ் முன்னாடி வா, சன் டிவி ஆபீஸ் உள்ள வா, அப்புறம் நீ வெளியே போயான்னு பாப்போம்.
பாரு, நான் ஒரு சாதாரண மனுஷன், நீ என்கிட்ட வந்து கூட எதிர்பார்க்க முடியாது.
சாதாரண மனுஷன்லாம் அப்புறம் என்ன மயிரிடா போன் பண்ற?
ஆனா என் பணத்தை நீ கொள்ளையடிக்கும் போது எனக்கு கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
அவ்வளவு தைரியம் இல்லாத மூஞ்ச காட்ட தைரியம் இல்லாத எதுக்குடா போன் பண்ற எனக்கு? எதுக்குடா சன் டிவி ஆபீஸ் போன் பண்ற? நீ ஆம்பளையா இருந்தா சன் டிவி ஆபீஸ் முன்னாடி வாடா பாப்போம்.
ஒரு நிமிஷம் கேளுடா டேய், ஒரு நிமிஷம் கேளுடா டேய், ஒரு நிமிஷம் கேளுடா.
இப்ப நீ ஆம்பளையா இருந்தா சன் டிவி ஆபீஸ் முன்னாடி வாடா. நீ சரியான ஆம்பளை நான் பாத்துக்கிறேன்டா. நீ ஆம்பளையா இருந்தா வாடா பாப்போம்.
நான் தான் சொல்றேன், இங்க பாரு, நான் ஒரு சாதாரண ஆளு.
சரி,
என்ன என் வரி பணத்துல நீ வாழ்ற, எனக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்கு, பதில் சொல்லு.
உன் வரி பணம் எனக்கு வேணாம், நீ உன் வரி பணத்தை கட்டாத. அப்புறம்
இல்ல என் பணத்தை அரசாங்கம் போடுறது, நீ அரசாங்கத்திட்ட நீ கொள்ளையடிக்கிறீங்களே, உங்க குடும்பமே சேர்ந்து கொள்ளையடிக்கிறீங்க.
நீ போய் அரசாங்கத்திட்ட கேளுடா, அதை போய் அரசாங்கத்திட்ட கேளுடா. ஏன்டா என்கிட்ட வந்து கேட்கற? நாங்க இப்ப ஆட்சியிலே இல்லையேடா.
ஓ ஆட்சியில இல்லாமலே 200 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கிறீங்க. ஆட்சியில இருந்தா ஆட்சியில இருந்தா ஆட்சியில இருந்தா 100 200ல கொள்ளையடிக்க மாட்டீங்க.
ஆமாண்டா, அடிச்சோம்டா. இப்ப என்னடா பண்ணுங்கிற? ஆட்சியில இருந்தா 70,000 கோடி கொள்ளடிப்பேன். என்ன பண்ணுங்கிறப்ப? எவ்வளவு வேணா கொள்ளடிப்பேன்.
ஆட்சியில இருந்தா ஒரு லட்சக்கணக்கில் தான் கொள்ளையடிப்பீங்க, லட்சம் கோடியில கொள்ளையடிப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
1.5 லட்சம் கோடி கொள்ளையடிச்சாங்களே கனிமொழி அம்மா, கனிமொழி அக்கா 1.5 லட்சம் கோடி கொள்ளையடிச்சாங்களே.
கனிமொழிக்கு சன் டிவி அந்த சம்மந்தம் இல்லாத லூசுத்தனமா பேசாத.
இல்ல இல்ல, உங்கெல்லாம் ஒரே குடும்பம் தானே, கூட்டு குடும்பம் தானே, கூட்டு கலவாணி குடும்பம் தானே.
சரி, இப்ப என்ன பண்ணுங்கிறப்ப அதுக்கு
இல்ல உன் தலைவன்ட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லு, பாரு, கலாநிதி மாறன் பேரு வைக்காம களவாணி மாறன் வச்சுக்க சொல்லு.
எந்த தலைவன்ட்ட
அதே போல இப்ப வந்து திருட்டு கேபிள் திமுக சொல்லு, திருட்டு கேபிள் திமுக நாங்க இப்ப ட்ரெண்டிங் ஆகும், நீ பாரு அதை. வணக்கம்.
மயிரை கூட பாதி பண்ணிக்க, மயிரை கூட முடுங்க முடியாது.